ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுங்க கொடுக்குற உங்களுக்கு தைரியம் இருக்குமா தை எல்லாம் ரொம்ப முதலாளிகள் சொன்னால் நீங்கள் போய் இங்கே போக மாட்டேங்க அந்த பக்கமே பேசுகிற மாதிரி மக்கள் ஒரு முதலமைச்சருக்கு போட்டாங்கன்னா அந்த முதலமைச்சர் அப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன் போடட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்கட்டும் யார் வராங்களோ அப்போ நீங்கள் கேளுங்க அதுக்கு முன்னாடி நீங்களாம் பேசிக்கிட்டு ஓட்டுக்கு போட்டு ஜெயிச்சேக்கப்போ நான் கேட்போம்னா அப்போ வந்து கேளுங்க வேறு தான் நீங்கள் அப்போ எந்த பத்திரிக்கை நீங்கள் எந்த பத்திரிக்கை பத்திரிக்கை சார் ஜேர்னலிஸ்ட் சொல்லுவாங்க ஜேர்னலிஸ்ட் தானே நியூஸ் தானே நீங்கள் நீச்சல் செவனில் இருக்கீங்களா நான் இப்போ பார்ப்போம் அன்றைக்கு வந்து நீ கேட்குற அன்னைக்கு பார்ப்போம் இல்லை வேறு பத்திரிக்கை சம்பளம் கூட கொடுத்தா வேறு பத்திரிக்கை போகிறீங்களா அன்றைக்கி பார்ப்போம் அண்ணன் தவனை புரியுதா இப்போ ஐயாயிரமோ ஒரு உதாரணத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரரூவா ஒரு ப ஒரு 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 டிவியில் கொடுக்குறாங்க உள்ள டிவியில் பத்தாயரரூவா கொடுத்தா மறந்து மறாமையே இருப்பாங்க அவங்க குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் நம்ம சொல்கிறது நீங்கள் நீச்சல் செவன் எனக்கு எதிரான யாருக்கும் எதிரான கிடையாது சார்

பத்திரிக்கை தேர்தல மாத்தி நீங்க விவாதம் அடிக்கடி பாப்பீங்களா பேசும்போது நீங்க இரண்டாயிரத்தி சார் விடுங்க சார்னா நான் உள்ளதை சொல்லுகிறேன் இதெல்லாம் பிரச்சனை சொல்ல சரி இப்ப நீங்க கேளுங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக எந்த கூட்டணியில எந்த கட்சி ஆட்சிக்கிறது அது எனக்கு எப்படி தெரியும் நான் ஜோசியமா பாத்துக்கிட்டு இருக்கேன் நான் சொல்றதுக்கு சரி எல்லாருமே பேசுறீங்க முதல்வர் அந்த பதவி ஏதாவது வந்து சரி எல்லாரும் பேசுறதை நான் எப்படி சொல்ல முடியும் நான் எப்படி சொல்ல முடியும் அதான் ரகசியம் நான் என்ன சொல்றேன் இப்ப யார் என்ன பேசுறான்னு எனக்கு தெரியாது டயர் இருக்குல்ல எதுக்காக நீங்களே சேர்ப்பீங்க அப்புறம் நீங்களே பிரித்து விட்டுருக்கா போராடுவீங்க நேரம் இருக்கு நேரம் வரும்போது நான் கூட்டணி பற்றி நிச்சயமாக உங்களையெல்லாம் கலந்து நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் எனக்கு இன்னும் ஒரு மீட்டிங் இருக்கு செயற்குழு பொதுக்குழு இருக்குது மாநாடு இருக்கு எல்லாருக்குள்ள மூணு முடிஞ்சாதான் தான் என்னால் சொல்ல முடியும் அவை சார் நான் கூட எல்லா கட்சியும் சொல்ல கலைஞர் கூட என்ன சொன்னார் எல்லாருமே என்ன நான் இருக்க தான் சொல்லுவாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் ஏன் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் சொல்றோம் சொல்றேன் எதுக்கு நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கிங்க உங்க புரியும்தானே என் பிரியம் அதுக்கு நீங்கள் தானே கேட்குறீங்க நான் எதாவது பதில் பேசணும் நீங்கள் இப்போ இப்போ வந்து ரத்தம் தான் கொடுக்கணும் எங்கேயாவது அதாவது நீங்கள் கூட்டணியை பற்றி தான் பேசுறீங்க ரத்தம் இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே அந்த ரத்தம் கொடுக்க நல்ல விஷயம் அதை பற்றி யாராவது பேசுறீங்க தள்ளுங்க சரி ஆக ரத்தம் எங்கேயா நீங்கள் பிளாட்ஃபார்ம் முதல்ல இருக்கான்னு பாருங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை அப்போ அவ்வளோ தூரத்து ஆக்குப்பைடு அவ்வளோ தூரத்துக்கு ஏன் ஆக்குபைட் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வந்து மோசமான ஒரு அரசாங்கம் தான் நடக்குது அது நீங்கள் போடணும் மோசமான ஒரு அரசாங்கம் நடக்குது இல்லாட்டி எல்லாம் எங்கே பார்த்தா துசித்து போட்டால் எங்கே பார்த்தாலும் காரு நீங்கள் இவ்வளோ நேரம் வந்துட்டு எவ்வளோ நேரம் சுற்றிட்டு இங்கே வந்திருக்குன்னு நீ உங்களுக்கே தெரியும் கார் அவ்வளோ தூரம் சொல்ல போகுது எங்கே பார்த்து டிராஃபிக் ஜாம் ஆகுது எங்கே பார்த்தாலும் இதாக பழவிட்ட பாடு இவங்க இவங்க என்ன ரோடை சரி பண்ணுறதுக்கு ஆறு ஆறு வருஷத்தில் என்ன கமிஷன் அடிக்கிறதா இது தான் பார்ப்பாங்க வாட்ஸ்அப்பில் நான் கடலிமைப்பும் கலைஞர் சொல்கிறேன் கட்டுமரமாக தூக்கி விடுங்க அது கீழே சேர்ந்துதான் போடுறது அப்படி வாட்ஸ்அப்பில் என்ன சொல்கிறாங்க கட்டுமரம் பண்ணி அதில் ஸ்டிக்கர் ஓட்டுன்னு போடுறாங்க என்ன எவ்வளோ கேவலம் பாருங்கள் ஒரு முதலமைச்சர் கிடச்ச மரியாதையை பாருங்கள் ரெண்டு முதலமைச்சர் கிடச்ச மரியாதை பாருங்கள்

முப்பத்தேழு எம்பி வச்சு அவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் கேட்கணும்ல முப்பத்தேழு எம்பி இருந்தாங்க அதெல்லாம் கேட்கணும்ல ஏன்னா அவங்கெல்லாம் போராட்டம் பண்ண அவசர திட்டம் பரவீங்க இப்போ தூக்கம் என்ன நிர்பயா கொலை வழக்கில் எப்படி திருவுருக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் ஒரு அவசர திட்டம் பருவீங்கன்னு சொன்னாங்க முப்பத்தேழு எம்பி ஐம்பது எம்பி இருக்காங்க சார் அவங்கள்ட்ட முப்பத்தேழு பேர் ஜெயிச்சிருக்காங்க ராஜ்யசபையெல்லாம் சேர்த்து எவ்வளவு பேர் இருக்கும் ஐம்பது பேர் இருக்கு நாற்பத்தி ஒரு ஐம்பது சுமார் நீங்கள் எத்தனை பேர் போட்டுக்க ஏன்னா நான் ரொம்ப டீப்பா பாக்குற நேரத்தை நீ கேக்குறதுனால சொல்றேன்

அதாவது தேமுதிகாவும் பா வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க ஆனால் இந்த நிலையில நேற்று பாமக வந்து பாஜக வந்து எங்களோட கூட்டணி வச்சா நாங்கள் துணை முதல்வர் பதவி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களோட கருத்து அதை பற்றி என்ன கருத்து சொல்லணும் எப்படி சொன்னாங்க மூணு நீங்கள் எப்படி இருந்தாலும் என்றது அவங்க என்றது எது கருது அவன் அவங்க அவங்க கருத்து அவங்க சொல்கிறாங்க சரி சரி ஆரம்பத்தில் ரெண்டாயிரம் ஆரம்ப உங்களை வந்து அவங்க அந்த முதல்ல இதுதான் அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க

அழைச்சி எல்லாருக்கும் நன்றின்ட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழகம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இன்னும் குப்பையா இருக்குன்னு தான் நினைக்கிறேன் இதை விட இன்னும் குப்பையா இருக்கும் வேற என்ன சொல்லுங்க ஒரு கேள்வி நீங்க என்னைக்கு இப்போ ஒன்னொரு கேள்வி கேளுங்க ஆனா பத்து கேள்வி வர சொல்றேன் புரிஞ்சிருங்க சார் வீகத்தை பத்தி எப்படி சார் சொல்றது